மகா சிவராத்திரியின் மகிமையையும் சிறப்பையும் இந்து சமயத்தின் பல புராணங்களும் கதைகளும் நமக்கு விளக்கிட்டு இருந்தாலும் அறிவியல் ரீதியாகவும் பல உண்மைகள் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன இந்த சிவராத்திரியின் சிறப்பையும் மகிமையையும் பற்றி. சிவராத்திரி அன்று இரவு விஞ்ஞான ரீதியாக பூமியில் ஏற்படும் மாற்றத்தை பற்றியும் அதனால் மனிதர்களுக்கு உண்டாகும் நன்மைகளையும் பயன்களையும் பற்றி இங்கு பார்ப்போம். பொதுவாகவே லூமினிஃபெரஸ் ஈத்தர் எனும் பிரம்மாண்ட சக்தி நம் அண்டவெளி முழுவதுமே நிறைந்து காணப்படுகிறது. ஈத்தர் எனும் இப்பெரும் சக்தி தான் நம் உலகத்தையே இயக்குகிறது. ஒவ்வொரு வினாடியும் பூமியை நோக்கி வந்து கொண்டும் இருக்கின்றது. பூமியை நோக்கி வரும் ஈத்தரின் சக்தி இரண்டு தன்மையை கொண்டதாக இருக்கும். ஒன்று ஸ்ப்ரிங் தன்மை, மற்றொன்று ஃபால் தன்மை அப்படிங்கிறோம். இதில் ஸ்ப்ரிங் தன்மையின் வேகம் அதிகமாக இருக்கும், ஃபால் தன்மையின் வேகம் குறைவாக இருக்கும். வளிமண்டலத்திலிருந்து தினமும் பூமிக்கு வரக்கூடிய இந்த ஈத்தர் ஃபால் தன்மையில் ஒரு சைக்கிளின் வேகத்தில் வரும். மாதா மாதம் வரக்கூடிய சிவராத்திரி என்று இந்த ஈத்தர் ஃபால் தன்மையில் ஒரு பைக்குடைய வேகத்தில் வருது. ஆடி ஆவணி மாதங்களில் ஒரு காருடைய வேகத்தில் ஃபால் தன்மையில் ஈத்தர் பூமியை நோக்கி வருது. இப்போ நீங்கள் வளிமண்டலத்திலிருந்து வரக்கூடிய இந்த ஈத்தருக்கும் மகா சிவராத்திரிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு யோசிக்கலாம். சம்பந்தம் கண்டிப்பாக இருக்குதுங்க. பொதுவாகவே பூமி சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வர்றது எல்லாருக்குமே தெரியும். இரண்டு நீள்வட்ட பாதையில் சுற்றி வர்றது, ஒன்று பெரிய நீள்வட்ட பாதை, மற்றொன்று சிறிய நீள்வட்ட பாதை. இதில் பெரிய நீள்வட்ட பாதையிலிருந்து சிறிய நீள்வட்ட பாதைக்கு பூமி நுழையக்கூடிய நேரம்தான் மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரி நேரம். இதே மகா சிவராத்திரி நேரத்தில் லூமிஃபெரஸ் ஈத்தரும் மேற்கிலிருந்து கிழக்காக ஸ்ப்ரிங் டைப்பில் ராக்கெட் வேகத்தில் பூமியை நோக்கி வருது. இந்த பெரிய நீள்வட்ட பாதையிலிருந்து பூமி சிறிய நீள்வட்ட பாதைக்கு மாறுவது கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி வரும்போது ரெண்டும் எதிரெதிர் திசைகளில் ஒன்றே ஒன்று சந்திக்கும் போது ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அதனால் லூமிஃபெரஸ் ஈத்தர் அதிக அளவில் பூமியால் ஈர்க்கப்படுகின்றது. அதனால தான் இந்த மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரி அன்று வளிமண்டலத்தில் இருக்கும் அனைத்து சக்திகளும் பூமியால் பெறப்படுது. ஆனால் இந்த சக்தி முதுகு தண்டுவட்டம் கிடைமட்டமாக படுத்திருந்தால் பெற முடியாதுன்றதுனால தான் பஞ்சபூதங்களும் ஒன்றாக சக்தி பெறுவதற்காக உட்கார்ந்த நிலைகளில் தியானம் செய்வதோ இறைவனை வணங்குவதோ வேண்டும் என்பதற்காக தான் இந்து தர்மம் பல புராண கதைகளை கூறி பல பாடல்களை சாஸ்திரங்களையும் சொல்லி இந்த மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரி அன்று விழித்திருக்க செய்த. ஏன் இந்த ஈர்ப்பு சக்தி பகலில் வராதா அப்படின்னா பகலில் கிடைக்கிறது ரொம்ப கம்மி. ஏன்னா பகலில் சூரிய ஒளியின் அளவு சூரிய சக்தியின் அளவு அதிகமாக இருக்கும்போது இந்த ஈத்தர் சக்தியின் அளவு கம்மியாகுது. இரவு நேரத்தில் சூரிய ஒளி மறைந்துடுறதுனால லூமிஃபெரஸ் ஈத்தர் சக்தியின் அளவு அதிகமாகுது. அதனால தான் மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு 12 மணியிலிருந்து அடுத்த நாள் 12 மணி வரைக்கும் இந்த ஈர்த்தர் சக்தியின் அளவு அதிகமாக இருக்குது. இந்த மகா சிவராத்திரியை எல்லாருமே கோயிலில் போய் சாமி கும்பிடுங்க, கோயிலில் நடக்கக்கூடிய அபிஷேகங்களை பாருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம், கோயில் கோபுரத்தில் இருக்கக்கூடிய செப்பு கலசங்கள் இந்த ஈத்தர் ஈர்ப்பு சக்திகளை அதிக அளவு ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குது. அதனுடைய சக்தி நேராக பிம்பங்களுக்கு, மூலவருக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு பிம்பங்களே நவபாஷணத்தோடு தான் பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அதனால தான் செப்பு கலசத்தில் இருக்கக்கூடிய சக்தியை ஈர்க்கும் வல்லமை இந்த மூலவருக்கு இருக்கின்றதுனால அந்த மூலவருக்கு அபிஷேகம் நடக்கும்போது அதிலிருந்து வெளிப்படக்கூடிய சக்தி முழுவதுமே எதிரில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏராளம். எனவே தான் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நடக்கக்கூடிய 4 கால பூஜைகளும் இரவு 12 மணிக்கு மேலே இருந்து நமக்கு இந்த சக்திகள் முழுமையாக நமக்கு கிடைக்கின்ற காரணத்தினால 4 கால பூஜையையும் அனைவருமே பார்க்கணும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இந்து மதத்தை பொறுத்தவரை விஞ்ஞானமும் மெய்ஞானமும் ஒரே நேர்கோட்டில் பயணிப்பவையாகும். இது போன்ற சில பூமி நிகழ்வுகளையும் பூமியில் ஏற்படும் மாற்றங்களையும் நாம் ஏட்டு கல்வியுடன் நின்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்து சமயம் சில புராண கதைகளையும் நம்பிக்கைகளையும் வழிபாட்டு முறைகளையும் சுட்டிக்காட்டி அதன் மூலம் சில சக்திகளையும் பயன்களையும் பெறச் செய்கின்றது என்பதே உண்மை. கல்லாக பார்ப்பவனுக்கு அது வெறும் கல், மண்ணாக பார்ப்பவனுக்கு வெறும் மண், மரமாக பார்ப்பவனுக்கும் அது வெறும் மரமே. கல்லிலும் கலினையும் காண்போம், மண்ணிலும் மகத்துவம் பெறுவோம், மரத்தின் மகிமையை போற்றுவோம் நாம். இந்த மாசி மாத மகா சிவராத்திரி அன்று இரவு விழித்திருப்போம், இறை புகழ் பாடுவோம், சக்திகள் பல பெறுவோம், மன சஞ்சலங்களை நீக்குவோம். நன்றி.